நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். தூய கிறிஸ்து வருகையின் முதலாம் ஞாயிற்றுக்கிழமை, ஃபஸ்ட்டு சண்டே இன் அட்வென்ட். இன்றைய நாள் சற்று தியானத்திற்காக குறிக்கப்பட்டுள்ள திருமறை பகுதி அது பரிசுத்த மார்க்கு என்பவர் எழுதின நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய வசனங்களில் உள்ள பகுதி. மார்க்கு முதலாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய வசனங்கள். யோவான் காவலில் வைக்கப்பட்ட பின்பு இயேசு கலிலேயாவிலே வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த அருளுரையின் ஜெப பாடலாக வரவேணும் எனதரசே மனுவேல் இஸ்ரவேல் சிரசே என்ற அந்த கீர்த்தனை பாடலின் முதலாம் சரணம் பொருத்தமாக அமையும் என்று நான் நம்புகின்றேன். அதேபோல் இந்த வார்த்தையுடைய மையப் பொருளாக the coming of Christ to his people, behold your king is come coming to you. கிறிஸ்து தனது மக்களுக்காக வருகின்றார், இதோ உங்கள் ராஜா உங்களிடம் வருகின்றார் என்பதுவே. வருகையின் காலம், அதனுடைய பின்னணி என்ன என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்வது நலமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். கிறிஸ்துமஸ் திருநாளுக்கான ஆயத்த காலமாக இந்த வருகையின் காலம் கொடுக்கப்படுகின்றது. நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள் வருகையின் காலங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் திருச்சபை கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தம் செய்யப்படுகின்றன. இந்த நான்கு வார காலமும் தபசு காலங்களாக கருதப்பட்டு மங்கள நிகழ்ச்சிகள் எதுவும் செய்யக்கூடாது என்று பழைய ஒழுங்கின்படியாக இருந்து வந்தன. மிகவும் அண்மையில்தான் தரங்கை சினோடு கூட்டம் இவ்வொழுங்கை தளர்த்தியது. இந்த அருளுரை பகுதியில் நாம் இயேசு கலிலேயாவுக்கு திரும்புதல் என்பதை குறித்து நாம் பார்க்கின்றோம். பதினான்காம் வசனம், இயேசு கலிலேயாவை விட்டு பின் திரும்பி வருவதற்கு ஒரு வருட காலம் ஆயிற்று என்று ஹென்ரிக்சன் என்பவர் விளக்கம் தருகின்றார். யோவான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட செய்தி மார்க் ஆறாம் அதிகாரத்தில் வருகிறது, மத்தேயுவிலே பதினான்காம் அதிகாரத்திலே வருகின்றது. ஆனால் இங்கு சுருக்கமாக மார்க்கு கூறுவது, யோவானின் ஆயுதம் ஆயத்தம் செய்யும் யுகம் முடிந்து இறையரசு புகும் யுகம் ஆரம்பம் என்பதனை காட்டுவதாக இருக்கலாம். கிறிஸ்துவின் அனைத்து செய்திகளும் நற்செய்தி எனவே புதிய ஏற்பாட்டில் கொல்லப்பட்டன. ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் இரண்டு எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள், ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இந்த நற்செய்தியின் உள்ளடக்கம் இறையரசனை பற்றியதாகும். இறையரசு என்கின்ற சொல் பிற சமய அடிப்படையில் தற்பொழுது அதிக வழக்கில் இல்லை. ஆயினும் யூத வழக்கில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட சொல்லாகும். ஆக யூத சமய சூழலில் யூத சமய எதிர்பார்ப்பின் பின்னணியத்தில் இறையரசு என்பது அறியப்படல் வேண்டும். யூத பின்னணியம் என்னும் பொழுது அதில் பழைய ஏற்பாட்டு பின்னணியமும் அடங்கியுள்ளன. யாவேயின் அரசு தன்மையும் அரசு செயல்முறையும் பழைய ஏற்பாட்டில் அழுத்தமாக கூறப்பட்டுள்ளன. சங்கீதம் நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி ஆறு, சங்கீதம் நூற்றி மூன்று பத்தொன்பது, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பத்து தொடங்கி பதிமூன்று, ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினைந்து, எரேமியா எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். யாவேயின் அரசாட்சியில் அவரது வல்லமையும் பலமும் ஓங்கி நிற்கும். யாவேயின் அரசாட்சி என்ற கருத்து இரு வடிவில் யூதர்களால் சித்தரிக்கப்பட்டன. ஒன்று யாவேயின் அரசாட்சியினையும் அது இவ்வுலகில் கொள்ளுதல் இவ்வுலகில் கொள்ளும் வெற்றியையும் இவ்வுலகிற்கு வரும் அழிவையும் தீ, நெருப்பு, வெள்ளம், நட்சத்திரம் போன்ற இயற்கை உருவங்களை உருவகங்களை வைத்தும் இதைத்தான் குறிக்கிறது என்பதை அறிய முடியாதபடி மறைத்து பொருள் கொள்ளும் உருவகங்களை பயன்படுத்தி விளக்கும் யூத பொருள் சமயமாகும். மற்றொன்று நெறி சார்ந்தது. நியாயப்பிரமாணங்களை கொள்வதன் மூலம் கை கொள்வதன் மூலமாகவும் அரசாட்சி நிறுவப்படும் என்ற கருத்தும் கருத்தும் ஆகும். கிறிஸ்துவின் போதனை கிறிஸ்துவின் போதனையின் மையமாகிய இறையரசு மேற்கூறிய சிந்தனை வடிவிலிருந்து சற்று மாறுபட்டு முடிவினையும் இறையருளையும் வலியுறுத்தும். இவ்வருளினை மனிதர் பெற்றுக்கொள்ள முடியும். மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே எதிர்பார்த்து தங்களை ஆயத்தமாக்க முடியும், பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேட முடியும், பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அனைத்தையும் தியாகம் செய்து இறையருளில் நுழைய முடியும், ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். இறையரசு இப்பொழுதே இயேசுவின் வாழ்வு பணியின் மூலம் வந்திருக்கின்றது. இறையருள் மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
வெளிப்படுத்தப்படும் என்கின்ற அல்லது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது என்கின்ற இரு அம்சங்களும் இணைந்து இவ்வசனத்தில் காணப்படும். சமீபமாயிருக்கிறது என்பதனை குறிக்கும் கிரேக்க சொல் வந்திருக்கிறது என்ற பொருளை தரும். இறையரசு மக்களிடையில் மக்களிடையில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறது. மனிதனின் சிந்தனை வாழ்க்கை நிலையில் ஒரு திருப்பம் காணப்படல் அவசியம். மனம் திரும்புதல் என்கின்ற கிரேக்க சொல் சிந்தனை மாற்றம் எதன் என்பதனை குறிக்கும். விசுவாசம் என்பது இயேசுவின் போதனைகளை பற்றி இயேசுவின் போதனைகளை பற்றிய நம்பிக்கையையும் ஈடுபடுத்திக் கொள்ளுதலையும் குறிக்கும். மாற்கு நற்செய்தியில் இயேசுவின் கொள்கை அறிவிப்பு நான்கு கூறுகளை கொண்டது. ஒன்று, மக்கள் பல்லாண்டுகளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த மேசியாவாக தாம் வந்துள்ளது. இரண்டு, மேசியா பணி இறையரசின் மதிப்பீடுகளான அன்பு, இரக்கம், நீதி, சமத்துவம் போன்ற விழுமியங்களை சமுதாயத்தில் நிலைநாட்டுவது. மூன்று, மக்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு வேரோட்டமான மாற்றத்தை ஏற்படுத்துவது. நான்கு, புதிய கோட்பாடுகளை எடுத்து கூறும் நற்செய்தியை மக்கள் ஏற்பது. காலம் நிறைவேறி இருக்கிறது, இறையரசு சமீபமாக இருக்கிறது, மனம் திரும்பி நற்செய்தி ஏற்றுக்கொள்ளுங்கள். நியாயத்தீர்ப்பின் ஞாயிறுகளில் பண்பட்ட நம்மிடம் இயேசு தேடி வர விரும்புகிறார். யோவானின் பணி வழியை செவ்வை செய்ய வந்தவர். யோவான் கைது செய்யப்பட்ட பின்பு இறையரசிற்கான ஆயத்த காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. இயேசு வந்துவிட்டால் அதுவே இறையரசு, அதுவே நற்செய்தி. கிறிஸ்துவின் செயல்பாடு நற்செய்தியே. ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்கள், ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அந்த நற்செய்தியை பெற்றுக்கொள்ள இன்றைக்கே நமக்கு மனமாற்றம் தேவையாய் இருக்கிறது. நிறைவாக கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அருட்காலம் சமீபம், அருட்காலம் சமீபம், ஆயத்தப்படும். இரண்டாவது, மனம் திரும்புதல் அவசியம், அறிக்கையிடு. மூன்றாவது, சுவிசேஷம் முக்கியம், சிந்தையில் வை. ஒன்று, அருட்காலம் சமீபம், ஆயத்தப்படு. இரண்டு, மனம் திரும்புதல் அவசியம், அறிக்கையிடு. மூன்று, சுவிசேஷம் முக்கியம், சிந்தையில் வை. சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.